என் பேர் ஜனனி பிரியாங்க. நான் வெள்ளலூர்ல இருக்கேன். என்னோட வீடு வெள்ளலூர்ல தான் இருக்கு. எங்க வீட்டுல மொத்தம் நாலு ஓட்டுங்க. நான் நான் வந்து வீட்டில் இல்லாதப்போ ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவான்னு சொல்லி நாலு ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இந்த bjp எந்த மூஞ்சி வச்சுட்டு வர்றாங்க? நான் வீட்டில் இல்லை, இருந்திருந்தேன்னா அந்த பணத்தை தூக்கி அவங்க மூஞ்சிலேயே வீசியிருப்பேன். எங்களை எல்லாம் பார்த்தா நாய்கன்னு நினைக்கிறாங்களா? பணத்தை கொடுத்து எங்களை விலைக்கு வாங்க பாக்குறாங்களா? நேர்மையா நின்று ஜெயிக்க தெரியல, வக்கில்லாத கட்சி நடத்திட்டு பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி அரசியல் நடத்தக்கூடிய கட்சியா, முதுகெலும்பில்லாத கட்சியா பாரதிய ஜனதா இருக்கு. எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நாங்க பொதுமக்களா இருக்கிறோம். எங்களுடைய ஓட்டை நாங்க யாருக்கு போடணும் நாங்க தான் நிர்ணயம் பண்ணணும். எங்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கக்கூடிய அதிகாரத்தை பாரதிய ஜனதாக்கு யார் கொடுத்தது? என்ன ஒரு கட்சி நடத்துறாரு? இதுல வேற கட்சி தலைவர் அண்ணாமலை. நீங்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்க. எங்களை எல்லாம் யாரு பணம் கொடுத்தாலும் விலைக்கு வாங்க முடியாது. சிந்திச்சு பாரதிய ஜனதா அரசியல் பண்ணிக்கங்க.
முல்லை நகரில் இருக்கிறேங்க. என் பேர் லட்சுமிங்க. லாஸ்ட் கட்டில் இருக்கிறேங்க. பள்ளத்தோரத்தில் வீடுங்க. நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம். தூங்கிட்டு வீட்டு வந்து எழுப்பி எத்தனை ஓட்டுன்னு கேட்டாங்க. நாலு ஓட்டுன்னு சொன்னால் பணத்தை கொடுத்து போட்டு மிரட்டி பணத்தை கொடுத்து போட்டு இதுக்கு தான் போடணும்னு சொல்லி போட்டு போகிறாங்க.
வணக்கம்ங்க. நான் வெள்ளலூர் பேரூராட்சி தலைவர் மருதாசலம் பேசுகிறேன். பொள்ளாச்சி பாராளுமன்ற வாக்காளர்களுக்கு ஒரு செய்தி சொல்லிடலான்னு ஆசைப்படுறேன். அதாவது இந்த பொ- பொள்ளாச்சி பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய பாரதிய ஜனதாவினோட வேட்பாளர் வந்து போட்டியிடுறாரு. அவர் எதுக்காக போட்டியிடுறாருன்னா, செஞ்ச சாதனை பத்து வருஷமாக சொல்லி இந்த வ- தமிழ்நாட்டுக்கு செஞ்சோம், இத்தனை கோடி செஞ்சோம்னு சொல்லி எல்லாம் ஓட்டு கேட்கல. அவங்க வந்து திமுகவுக்கு ஓட்டை பிரித்து கொடுக்கறதுக்கு கா காசு ஐநூறு ஐநூறு வாக்காளர்களுக்கு இரவும் பகலும் என்று பார்க்காம ஐநூறு ஐநூறுரூவாய் கொடுத்து ஓட்டை பிரித்து கொடுத்து திமுகவுக்கு சாதகம் பண்ணுற அளவுக்கு பண்ணுறாங்களே ஒழிய, அந்த மக்களுக்கு இன்னது செஞ்சுருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மோடி பத்து வருஷம் மோடி ஆட்சியில் நாங்கள் வந்து இந்தந்த பலனை செஞ்சுருக்கிறோம், இந்த மக்களினுடைய வளர்ச்சியில் நாங்கள் பங்கெடுத்துருக்கோன்னு ஒரு வேளை கூட சொல்லிக்கொள்றதுக்கு அளவுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை. தகுதி இல்லாத பட்சத்தில் இப்போ எங்களை குறை சொல்லிட்டு புறம் பேசிட்டு ஆஹ் இது காசை கொடுத்துட்டு ஓட்டு ஓட்டு வாங்கி ஓட்டை பிரித்து அதிமுக வெற்றியை பாதிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கவனத்தில் எடுத்துட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. அதனால இரவும் பகலுமே ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஒரு வீடு தவறாமல் ஓட்டு தவறாமல் கொடுத்துருக்காங்க. அது எங்கேயுமே எங்கே த தலைமையை வந்து வே தலைமையினுடைய அண்ணாமலை வந்து நான் காசு கொடுக்காம ஜெயிச்சு காட்டுறோம்னு சவால் விட்டு பொய் சவால் விட்டு சவடால் விட்டு அந்த சவடால் இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. ஆதாரம் எங்கிட்ட இருக்குது. வெள்ளலூரில் ஐநூறு ஐநூறு பணம் கொடுத்துருக்குன்னு ஆதாரம் எங்கிட்ட இருக்குது. யார் வேணாலும் வரலாம், நான் காட்டுறேன். அது உண்மையா இல்லையான்னு நிரூபித்து காட்டு, அதுக்கு உண்டான ப பதில் நான் சொல்கிறேன்.
அதாவது காசை கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. செஞ்ச சாதனை சொல்லி ஓ ஓட்டு கேட்டு நம்ம ஓட்டு ஜெயிக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். நோட்டாவை அளவுக்கு ஓட்டு வாங்க முடியாது இவங்கனால அப்படிங்கிறது தெரியும். தமிழ்நாடு பூராமே எந்த காலத்துலேயும் பாரதிய ஜனதா நோட்டாவை தாண்ட முடியாது. அப்படி தெரிஞ்சுமே காசை கொடுத்து வேலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. தலைவன் ஒரு வார்த்தை, தொண்டன் ஒரு வார்த்தை. தலைவன் வந்து காசு கொடுக்காம நான் காசு வா கொடுக்காம ஓட்டு வாங்குறேன்னு சொல்லி சவால் விடுற பூரா பொய். எந்த வார்த்தை பேசலான்னு அண்ணா ஐயான்னு பொய்யே பேசி நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு முளத்துக்கு குறி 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 மக்களை ஏமாத்திட்டு நடிச்சிட்டு இருக்கிற நடிப்பு இப்போ எடுபடாது. அது எடுபடாதனால தான் இப்போ காசை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிடலாம்னு சொல்லி போட்டு வீட்டுக்கு ஐநூறு கொடுத்து ஓட்டுக்கு ஐநூறு கொடுத்து இன்னைக்கு ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிமுக வந்து எடப்பாடியார் கிட்ட கூட்டணி கூப்பிட்டாங்க. அது எடப்பாடியார் கிட்ட எடுபடலை, கூட்டணிக்கு வர முடியாதுன்னு சொன்னதுனால பழி வாங்கணுங்கிறதுக்காக திமுகவோட மறைமுக உறவு கொண்டுட்டு ஓட்டை பிரிக்கணுங்கிறதுக்காக காசை கொடுத்து ஓட்டை பிரித்து அதிமுகவை ஜெயிக்க விடக்கூடாத அளவுக்கு தடை பண்ணணுங்கிறதுக்காக திமுகவில் மறைமுக கூட்டணி வச்சுட்டு இவங்க மக்களை ஏமாத்திட்டு காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னா கண்டிப்பாக காசே கொடுத்தாலும் நோட்டாவுக்கு கூட வாங்க முடியாத அளவுக்கு இருக்கின்றத bjp கட்சி. மக்கள் நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது, ஏமாந்துடாதீங்க. bjp நம்பினா நாடு குடிச்சவராய் போகு. அதனால வந்து சாமி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. சாமி வச்சு ஏமாத்தி அரசாங்கம் மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. உலகத்திலேயே சாமி வச்சு ஏமாத்துற கட்சி bjp தான். இன்னைக்கு காசு கொடுத்து ஏமாத்துறாங்க. அந்த காசை கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து மக்களை ஏமாந்து விடாதீர்கள்.